மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகர் கூரைநாடு செம்மங்குளம் அருகே நேற்றிரவு பதினோரு மணியளவில் சிறுத்தை நடமாடியதை பார்த்ததாக சிலர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக அப்பகுதிக்கு வந்த காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் கால் தடத்தை வைத்து சிறுத்தை சென்றதை உறுதி செய்தனர். சிசிடிவி கேமராவில் சிறுத்தையை நாய்கள் விரட்டி சென்றது தெரியவந்தது. நேற்று நள்ளிரவு முதல் வனத்துறை சார்பில் பொதுமக்கள் பாதுகாப்பாக வீட்டில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்று காலை ஒலிபெருக்கி மூலம் பாதுகாப்பாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீர்காழி வனச்சரக அலுவலர் டேனியல் ஜோசப் தலைமையில் வனத்துறையினர் கையில் வலைகளுடன் சிறுத்தையை தேடி வருகின்றனர். நேற்றிரவு சிறுத்தை பதுங்கிய பகுதியில் பன்றி ஒன்று இறந்து கிடப்பதாகவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். சிறுத்தையை யாராவது கண்டால் ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு நான்கு என்ற எண்ணிற்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டம் உள்ள கூரைநாடு பகுதியில் செயல்படும் பாலசரஸ்வதி மெட்ரிகுலேஷன் என்ற தனியார் பள்ளிக்கு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி விடுமுறை அறிவித்துள்ளார். வனத்துறை, தீயணைப்புத்துறை, காவல்துறை இணைந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளதாகவும் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் சிறுத்தை நடமாட்டம் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் சிறுத்தை பிடிக்கப்பட்டுவிடும் என்றும் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையிலிருந்து ரிப்போர்ட்டர் தாரிகனி.